ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை ரொம்ப நேசித்தவங்க உங்களை விட்டு போயிட்டாங்களா? அவங்கள உங்களை மறக்க முடியலையா? என்ன பண்ணன்னு தெரியலையா? அப்போ நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுலேருந்து நீங்கள் ஓரளவுக்கு மீண்டு வரலாம், சரியா? அதாவது நீங்கள் நேசித்தது காதலனாக இருக்கலாம், காதலியாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், ஏன் பிள்ளைங்களாக இருக்கலாம், அம்மா அப்பா அண்ணன் தங்கச்சி தம்பி யாராக வேணாலும் இருக்கலாம், தாத்தா பாட்டி யாராக வேணாலும் இருக்கலாம். ஆனால் அவங்களோட பிரிவை உங்களால் தாங்க முடியலன்னா நீங்கள் ஒரு ஸ்டேஜில் என்ன பண்ணுவீங்க, நம்ம இருந்து என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கே போயிடுவீங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கவனமாக கவனிங்க, சரியா? அவங்க கூட எடுத்த ஃபோட்டோஸ், அப்புறம் அவங்க உங்களுக்கு கிஃப்டாக கொடுத்துருப்பாங்களா அந்த திங்ஸ் எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட இருந்து என்ன செஞ்சுருங்க, கண்டிப்பாக என்ன செஞ்சிடும், நீங்கள் ரிமூவ் பண்ணியே ஆகணும். அப்புறம் அவங்களோட ஃபோன் நம்பரை என்ன செய்யணும், நீங்கள் டெலீட் பண்ணியே ஆகணும். முடிஞ்சால் உங்களோட ஃபோன் நம்பரே என்ன செஞ்சுருங்க, டெலீட் பண்ணிடுங்க, சரியா? வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு இதெல்லாம் என்ன செஞ்சுருங்க, அன்இன்ஸ்டால் பண்ணி போட்டுருங்க. அதாவது ஃபேஸ்புக்கில் நீங்கள் வந்து அவங்களோட நேமை சேர்த்து பாஸ்வேர்டாக வச்சுருந்தீங்கன்னா அந்த பாஸ்வேர்டை தயவு செய்து என்ன செஞ்சுருங்க, மாற்றுங்க, சரியா? அதுக்கப்புறம் அவங்க கூட நீங்கள் கோவிலுக்கு போயிருக்கலாம், தேட்டருக்கு போயிருக்கலாம், இல்லை பீச்சுக்கு போயிருக்கலாம், இல்லை ஏதாவது பொழுதுபோக்கு இடத்துக்கு போயிருக்கலாம், எங்கே வேணாலும் நீங்கள் போயிருக்கலாங்க. அது வந்து உங்களுக்கு திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்தும். ஸோ அதனால் அந்த இடத்துக்கு நீங்கள் எங்கெல்லாம் அவங்க கூட சேர்ந்து போனீங்களோ அந்த இடத்துக்குலாம் நீங்கள் தயவு செய்து போகாதுங்க. அப்புறம் நீங்கள் வந்து தனியாக இருக்கிறதுக்கு ஆசைப்படாதுங்க, சரியா? நீங்கள் தனியாக இருக்கும்போது அவங்களோட ஞாபகம் உங்களை ரொம்பவே வாட்டி வதைக்கும். ஏன் சொல்ல போனால் அது உங்களையே என்ன செஞ்சிடும், கொல்லக்கூடிய அளவுக்கு என்ன செஞ்சிடும், கொண்டு போய் விட்டுரும். ஸோ அதனால் தனிமையில் இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருங்க, சரியா? அப்புறம் உங்களோட வீட்டுக்கு போங்க, சரியா? வீட்டில் உங்களுடைய அம்மா அப்பா அண்ணன் தங்கச்சி தங்கை தம்பி எல்லாருமே இருக்காங்க. உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா அவங்க உங்களுக்கு தோள் கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக வருவாங்கங்க. நீங்கள் அவங்களோட தோளில் நீங்கள் வந்து சுகமாக சாஞ்சிக்கலாம், சரியா? கடவுள் வந்து ஏதாவது ஒரு விஷயத்திற்காக தாங்க உங்களை படைச்சிருக்காங்க. அந்த விஷயத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த உலகத்துக்கு நீங்கள் செய்யணுங்கிறதுக்காண்டி தான் அவர் வந்து உங்களை இன்னும் வாழ வச்சுக்கிட்டே இருக்காரு. ஸோ அதனால் இவங்க போனவங்க போகட்டு, அவங்க உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு தானங்க உதறி போனாங்க. அப்புறம் ஏங்க நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? உங்களுக்கு சாதிக்க வேண்டிய விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்குது, சரியா? ஆனால் அவங்க வந்து உங்களை ரொம்ப நேசிச்சிருந்தாங்கன்னா அப்படி போயிருக்கவே மாட்டாங்க. தயவு செய்து சரி போயிட்டாங்க அப்படிங்கும்போது அவங்க உங்களை வேண்டான்னு தானே சொல்லிட்டு போனாங்க. நீங்கள் ஏன் அவங்கள நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, சரியா? ஃபீல் பண்ணாதுங்க, சரியா? ஃபீல் பண்ணாமல் நீங்கள் உங்களுக்கு எதில் ஆர்வம் அதிகமாக இருக்கோ, அதாவது உங்களையே மறந்து நீங்கள் என்ன வேலையை செய்ததில் நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்டாக இருக்கீங்களோ அந்த வேலையை வந்து செலக்ட் பண்ணி பண்ணுங்க, சரியா? அதாவது அது வந்து என்ன செய்யலாம், பொழுதுபோக்கு விஷயமா கூட இருக்கலாம், இல்லை ஏதாவது பெயிண்டிங் பண்ணது இருக்கலாம், இல்லை நீச்சல் அடிக்கிறது பிடிக்கும் சில பேருக்கு, என்ன பண்ணுறது ஓடுறது பிடிக்கும், விளையாடுறது பிடிக்கும், அப்படிலாம் ஏதாவது ஓவியங்கள் வந்து வரையறதுக்கு பிடிக்கும், அப்படி இல்லை நான் ஏதாவது எனக்கு இந்த வேலை செஞ்சால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் இருந்ததுன்னா நீங்கள் உங்களுக்கு எது பிடிக்கும்னு உங்களுக்கு தான் தெரியும். அதை செலக்ட் பண்ணி நீங்கள் அந்த வேலையில் வந்து பிஸியாயிருங்க, சரியா? அப்படி பிஸி ஆகும்போது நீங்கள் வந்து உங்களையே என்ன செஞ்சிருவீங்க, மறந்து போயிடுவீங்க, சரியா? அப்படி மறக்கும்போது அவங்களோட தாக்கத்தை என்ன செய்யலாம், கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே வரலாம். ஆனால் முழுசாக என்ன செய்ய முடியாது, வாழ்நாள் முழுவதும் அவங்கள வந்து மறக்க முடியாது. ஆனால் அவங்களோட தாக்கத்தை வந்து இந்த மாதிரி செஞ்சோம்னா கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நம்மளும் அடுத்த ஸ்டெப்பு போகலாம். அப்படி போகும்போது நம்மளுக்கு புதிய உறவுகள் கண்டிப்பாக கிடைக்கும். புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க, புதிய உறவுகள் கிடைப்பாங்க. பூக்கள் ஒவ்வொரு நாளும் மலர்வது போல் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் புதிய புதிய நண்பர்கள், புதிய உறவுகள்லாம் கிடைக்கும், சரியா? அதனால் அதிலிருந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வெளியே வருவீங்க. எங்கேயாவது டூர் போயிட்டு வாங்க, நல்லா ஜாலியாக இருங்க. முக்கியமாக உங்களோட உடம்பை பார்த்துக்கிடுங்க, சாப்பிடாம இருக்காதுங்க, சரியா? நல்லா சாப்பிடணும். இப்படி இருக்க டைமில் தான் நல்லா சாப்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்கள நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து எந்த விஷயத்தில் உங்களை மறந்து, தன்னை மறந்து எந்த வேலையை செய்வது உங்களுக்கு பிடிக்குமோ அந்த வேலையை செலக்ட் பண்ணி செஞ்சீங்கன்னு நீங்கள் கண்டிப்பாக அந்த கஷ்டத்துலேருந்து வெளியே வந்துடலாம். ஒரு புது மனிதராகவே மாறிடலாம்னு சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.